சகோதரியே ஒரு இஸ்லாமியர் திருமணம் முடிப்பது என்றால் வெட்டிங் பண்ணுனா முஸ்லீமா தான் மாறணும் என்று ஏதாவது ஒரு கட்டாயம் உடல மத்தியில இருக்குதா இஸ்லாமியரை முடிக்கிறதா இருந்தா மட்டும் ஏன் மதம் மாற வேண்டி இருக்குது வெட்டிங் பண்ணுனா அப்படி நடக்கிற வீதம் வந்து சரியான குறைவா தான் இருக்குது அதற்கு அழகாக இருக்கும் யதார்த்தத்துல உண்மையா எம் மதமும் சம்மதம் என்று சொல்லுகிறவர்கள் கூட ஒரு மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களா இல்லையா

ரெண்டா ரெண்டுக்கும் மாறி மாறி போறாங்க ஆனா முஸ்லீம்ஸ் வெட்டிங் பண்ணுனா அப்படி நடக்கிற வீதம் வந்து சரியான குறைவா தான் இருக்குது சோ அதுக்கு ஏதாவது அற்புதமான ஒரு கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா நான் என்னன்னு சொல்லாமலே உங்களுக்கு விளங்கிடுச்சு ஆனாலும் சொல்றேன் என்ன கேக்குறாங்கன்னு சொன்னா இஸ்லாமியர்கள் ஒரு இஸ்லாம் அல்லாத ஒரு சகோதரி உதாரணமாக ஒரு இந்து சகோதரியே ஒரு இஸ்லாமியர் திருமணம் முடிப்பது என்றால் அந்த இந்து சகோதரி இந்துவாக இருந்து கொண்டே இஸ்லாமியரை மணக்க முடியாதா அவர் இஸ்லாமியராக மாற வேண்டுமா அல்லது ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஒரு ஹிந்து சகோதரியம் கிறிஸ்தவ சகோதரர் ஒருவர் ஒரு ஹிந்து சகோதரிய திருமணம் அவர் இந்துவாகவே இருக்கிறார் அவர் கிறிஸ்தவராகவே இருக்கிறாரு அவங்க எங்கேயுமே மதம் மாறல ஆனா இஸ்லாமியரை முடிக்கிறதா இருந்தா மட்டும் ஏன் மதம் மாற வேண்டி இருக்குது என்பது கேள்வி இந்த கேள்வியினுடைய ஆழம் மிக முக்கியமானது அதனால கொஞ்சம் அமைதியா கேட்டுக்கிறீங்க என்னன்னா இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை இருக்குது இல்லையா இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை மற்ற எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கைக்கு நேர் எதிரானது அதை விரும்பியோ விரும்பாமலோ நாங்களும் சொல்ல வேண்டியிருக்குது நீங்களும் கேட்க வேண்டியிருக்குது காரணம் என்னன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய தத்துவம் லா இலாக இல்லல்லா முஹம்மதுன் ரசூலாக இறைவனைத் தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை அல்லாஹுவை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை கடவுள் ஒருவன்தான் அந்த ஒருவனை தவிர யாருமே இல்லை முகம்மது நபி அவர்கள் இறைவனுடைய இறுதி இறை தூதராக இருக்கிறார் என்பது இஸ்லாத்தின் தத்துவம் முஸ்லீம்களை பொறுத்த வரையிலே நாங்கள் அல்லாஹுவ மட்டும்தான் தொழுவோம் அல்லாட்ட மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணுவோம் அல்லாட்ட மட்டும்தான் கையேந்துவோம் அல்லாத்த மட்டும்தான் நோய் நொம்பலம்னா போய் முறையிடுவோம் வேற யார்கிட்டையுமே முறையிட மாட்டோம் முறையிட கூடாது ஆனா இஸ்லாமியர்களை சில பேர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்காக்களை போய் கேட்பாங்க வேற யார்கிட்டையும் கேட்பாங்க அது இஸ்லாம் அல்ல இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா அல்லாட்ட மட்டும்தான் கேட்கணும் என்கிற ஒரு ஏக தெய்வக் கொள்கையை வலியுறுத்துகிறது அப்ப ஒரு முஸ்லிமாக இருந்த அவர் எப்படி இருப்பாரு இறைவனை ஒரு இறைவனை வணங்கக்கூடியவராக இருப்பார் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும் பண்பாடு எப்படி இருக்கும் இஸ்லாம் சொல்லுகிற எல்லா செயல்பாடுகளும் நீங்க எங்களை பார்த்தாலே தெரியும் ஒரு ஒரு தனித்த ஒரு தனித்த சமூகமாக தெரியுறமா இல்லையா ஆடை முறை வித்தியாசமாக இருக்கிறது வணக்க முறை வித்தியாசமாக இருக்கிறது எங்களுடைய கலாச்சாரம் வித்தியாசமாக இருக்கிறது எங்களுடைய எல்லா விவகாரங்களும் ஒரு வித்தியாசமானதாக இருக்கிறது அதில் உச்சகட்ட வித்தியாசம் தான் கடவுள் கொள்கை இந்த கடவுள் கொள்கை இதே கொள்கையை தான் வாழ்க்கை பயணத்தில் ஒத்துப்போகுமே தவிர நீங்க கடவுள் கொள்கையில் இரண்டு கடவுள் எம்மதமும் சம்மதம் என்பது பேசுவதற்கு அழகாக இருக்கும் எதார்த்தத்தில் உண்மையா எம்மதமும் சம்மதம் என்று சொல்லுகிறவர்கள் கூட ஒரு மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களா இல்லையா ஐயா அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தவர் எம்மதமும் சம்மதம் என்றுதான் சொன்னார் ஆனால் அவர் முஸ்லீம் என்ற பெயரில் இருந்தாரா இல்லையா எம்மதமும் சம்மதம் ஒரு மதமும் இல்லை என்று எல்லாத்தையும் ஏத்துக்கறேன்னு சொல்லணும் எம்மதமும் சம்மதம் என்று சொல்லுகிறவர்கள் கூட ஒரு மதத்தில் இருப்பார்கள் ஆனா இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் இன்னொரு கொள்கை சார்ந்தவரோடு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் வாழ்க்கையில கடத்த முடியுமா இது வந்து நம்ம பஸ்ல டிராவல் போகல ஏங்க மற்ற ஏறி கொழும்புல போய் இறங்கிக்கிறோம் அப்படி போறதா இருந்தா பிரச்சனை கிடையாது இருபது வருஷம் ஐம்பது வருஷம் சாகுற வரைக்கும் அவனோட தான் வாழ போறோம் அப்படி இருக்கும்போது ஒரு கிறித்தவ சகோதரர் இருக்கிறார் ஒரு இந்து சகோதரி இருக்கிறார்கள் அவர்களுக்குள் இந்த முரண்பாடு வருவது அரிது ஏன்னா இந்த மாதிரி நாங்கள் சொல்லுகிற விதமான இந்த மாதிரியான ஒரு கொள்கை அங்க நீங்க பார்க்க முடியாது நான் யாருடைய மதத்தையும் குறைத்து மதிப்பிட்டு இதை சொல்லல புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்றேன் நாங்கள் ஏக இறைவன் என்று வணங்குவோம் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் கிறித்தவ சமூகத்தை சேர்ந்தவர்கள் பரிசுத்த ஆவி என்று அவர்கள் மூன்று கடவுள் கொள்கையும் வைத்திருக்கிறார்கள் அப்ப ஒருவர் ஒரு கடவுளை சொல்லுகிறார் மனைவி மூன்று கடவுளை சொல்கிறார்கள் கணவன் பல கடவுளை சொல்லுகிறார் உதாரணமாக சொல்லுகிறார் மனைவி ஒரு கடவுளை சொல்லுகிறார் வாழ்க்கை ஓடுமா குழந்தை பிறந்துருச்சு எனக்கு ஆரம்பத்தை ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் சொல்கிற வரைக்கும் இனிமையாக இருக்கும் பிரச்சனை இல்லை ஆ நீ என்ன மதமாக இருந்தா நான் என்ன மதமாக இருந்தா என்ன அப்படின்னு இருக்கும் குழந்தை பிறந்துருச்சு குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறது இப்போ பிரச்சனை வருமா இல்லையா ஒரு கிறித்தவ சகோதரிக்கும் ஹிந்து சகோதரனுக்கும் பிரச்சனை இல்லை ஒரு ஆல்பர்ட்னு பேர் வைங்க ஆம்பளை பிள்ளைக்கு பிரச்சனை இல்லை ஒரு பொம்பளை பிள்ளை குறைஞ்சிடு சாந்தின்னு பேர் வைங்க பிரச்சனை இல்லை ஆனால் இதே நீங்கள் இஸ்லாமியர்கள் வந்துட்டால் சாந்தி சாந்தின்னு இஸ்லாமியர்கள் பேர் வச்சா பிரச்சனை இல்லை ஆனா இங்க மக்கள் எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க இஸ்லாத்துல பேர் வைக்கிறதுல அரபு பேர் தான் வைக்கணும் சட்டம் கிடையாதுமா சைத்தானிய பேர்கள் இருக்கக்கூடாது அவ்வளவுதான் எந்த பேரையும் நீங்க நல்ல பேரா இருக்கதா பாக்குறதுக்கு சனத் ஜாய்சூரிய நல்ல பேரா ஒரு முஸ்லீம் வச்சுட்டு போகலாம் ஆனா நாங்க வைக்கிறது இல்லை எங்க சமூகத்துல அரபுல தான் பேர் தேடுவாங்க பெரும்பாலும் இப்ப ஒரு குழந்தை பிறந்துருச்சு பிறந்தா குழந்தை பிறந்ததுல பிரச்சனையும் சேர்ந்து பிறக்கும் எப்படி பிறக்கும் இந்த புள்ளைய எந்த மதத்துல வளர்க்க போற நீ ஏத்துக்கிற இந்து மதத்துல வளர்க்க போறியா நான் ஏத்துக்கொண்டிருக்கிற இஸ்லாம் மதத்துல வளர்க்க போறியா அதோட ஒன்றோ அவ போய் எங்க நிப்பா கோஷ்ல போய் நிப்பா இல்லன்னா இவன் காதி கோஷ்ல போய் நிப்பான் நடக்குமா இல்லையா அதனால இந்த திருமணம் என்றால் என்ன இரு மனம் இணைந்து கொள்வது இந்த இரு மனம் இணைவதற்கு முதல்ல நம்முடைய கொள்கை கோட்பாடு இணைய வேண்டும் அதனாலதான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா முஸ்லிமான ஒரு ஆண் முஸ்லிம் அல்லாத ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பது தகாது முஸ்லிம் அல்லாத ஒரு ஆண் முஸ்லிமான ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது இருவரும் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும் என்கிற சட்டம் சொல்வது என்னன்னா பேசுறதுக்கு கேட்கறதுக்கு அழகா இருக்கும் ஏற்கனவே நான் பாட்டை பத்தி சொன்னோம்ல பாடுவதற்கு அழகாக இருக்கிறது என்று வாழ முடியாது அது மாதிரி கேட்கறதுக்கு அழகா இருக்குது நான் ஒரு ஹிந்து அவர் ஒரு முஸ்லீம் நாங்க வாழ்றோம் இப்படி வாழ்ந்தவங்க யாரையாவது நீங்க நூறு சதவீதம் எப்படி வாழ்ந்து செத்தாங்க தெரியுமா அந்த காட்டுங்க பார்ப்போம் சொல்ல வர்றேன்னா ஒரு மதத்துல இருக்கிறவங்களே டிவோர்ஸ் ஆரம்பிச்சுட்டு போகும்போது ரெண்டு கொள்கைகள் போய் நிற்குமா உதாரணமா என்பிபியோட சேர்ந்து எஸ்ஜேபிக்கு ஆட்சி அமைக்க முடியுமா சொல்லலாம் நாங்க நடத்துவோம் என்பிபியினுடைய ஊழல் ஒழிப்பு கொள் உதாரணத்துக்கு சொல்றேன் அவங்க ஊழல் ஒழிப்பும் சொல்லி போட்டு இவங்க நாங்களும் சேர்ந்து வர்ற மட்டும் வாங்க அங்க போய் பார்த்தா ஏன் நீயே கல்லணும் ஆட்சி முடிஞ்சு நடக்குமா இல்லையா அது மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களை தான் திருமணம் முடிக்க வேண்டும் இஸ்லாமியர் அல்லாதவர்களை திருமணம் முடிப்பதற்கு இஸ்லாம் தடை விதித்திருக்கிறது இது ஒரு நல்ல நோக்கத்தில் சொல்லப்படுகிற ஒரு சட் சட்டமே தவிர நம்ம பரிபாஷையில் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக அதை பண்ண முடியாது பொய்யாக இருக்கும் நடிப்பாக இருந்துடும்